தாய் தமிழ் அறக்கட்டளை நிறுவனர் மணிகண்டன் நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் இன்று கோரிக்கை மனு அளித்தார் அந்த மனுவில் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவ சிலையை தமிழக அரசாங்கத்தின் சார்பாக பராமரிப்பு பணிகளை செய்திட வேண்டும் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் அமைந்திருக்கும் தேவர் சிலையை போல் நெல்லையில் உள்ள தேவர் சிலையை கல் மண்டபம் அமைத்து பொதுமக்கள் பகல் முழுவதும் வழிபடும் படியான சூழ்நிலையை ஏற்படுத்தி தர வேண்டும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு அளித்து சிசிடிவி கேமரா பொருத்த வேண்டும் உட்பட கோரிக்கை மனுவை அளித்தார் இந்த நிகழ்ச்சியின்போது வண்ணார்பேட்டை சரவணன் ராஜா அவினாபேரி பாரதி அண்ணா நகர் மணிகண்டன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் நான் தாய் தமிழ் அறக்கட்டளை ஜி மணிகண்டன் பேசுகிறேன் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து நம்ம நெல்லை மாவட்டத்தில் இருக்க பசுமோன் தேவர் அவரோட ஐயாவோட சிலையை அந்த சிலைக்கு இருக்க சிலையை பராமரிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு ஒன்று அழைச்சிருக்கோம் இருபத்தி நாலு மாதம் பாதுகாக்கிற மாதிரி சிசிடிவி கேமரா வைக்கணும் அதுக்கப்புறம் சிறுவகண்டம் தூத்துக்குடி மாவட்டம் சிறுவகுண்டத்தில் சிறுவகுண்டத்தில் இருக்கிற மாதிரி கல்மண்டபம் அமைச்சு நம்ம மக்கள் அதாவது அவரை வந்து எல்லாருமே வந்து ஒரு சித்தரா தான் பாக்குறாங்க யாருமே வந்து ஒரு தலைவரா மட்டும் பார்க்காம சித்தரா பாக்குறதுனால அங்க எல்லாருமே எல்லா தாய்மார்கள் ஆஹ் எல்லாருமே பஸ்ல போகிறத கூட வணங்கிட்டு போறாங்க ஸோ அவங்க எல்லாம் இறங்கி வணங்க ஆசைப்படுறாங்க நிறைய பேர் என்ன என்ற சொன்னாங்க இந்த மாதிரி நாங்க இறங்கி வணங்கணும்னு ஆசைப்படுறோம் குழந்தை இல்லாத தாய்மார்கள்லாம் நிறைய பேர் என்ற முறையிட்டாங்க இந்த மாதிரி நாங்க வணங்கணும்னு ஆசைப்படுவோம் ஆனா வணங்க முடியல இருக்கா மதுரைக்கு போக முடியாது அதனால நாங்க எப்போதும் வணங்குற மாதிரி நீங்க எங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொன்னாங்க உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் என்ற கோரிக்கை வச்சிருந்தாங்க என்னோட சமூக வலைதளத்தில் வாட்ஸ்அப் பக்கத்துலாம் வந்து சொன்னாங்க அதனால நாங்கள் வந்து அதை ஏற்று அவங்களோட பொதுமக்களோட அந்த கோரிக்கை ஏற்று நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் இந்த கோரிக்கை வச்சுருக்கோம் கண்டிப்பாக இந்த மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் இதை செய்து தருவாங்க நாங்கள் நம்புகிறோம் நிறைய பேர் இன்னும் இன்னுமே நிறைய பேர் நிறைய அமைப்புகள் வந்து இதை கொடுக்குறதா இருக்கிறாங்க எங் எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் எங்கள் சமூக தலைவர்கள் வந்து இதை நாங்க கொடுக்க கொடுக்குறதா சொல்கிறாங்க அந்த கம்பி வலையும் எடுத்துட்டு கல்மண்டம் அமைச்சு தந்தால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம் இந்திய தேசத்திற்காக பாடுபட்ட பசுமன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு அரசு உரிய மரியாதை செலுத்தணும் நான் இந்த நேரத்தில் கேட்டேன்